மாண்புமிகு அம்மாவுடைய அரசு
சத்தமா பேசு.
எண்ணற்ற நல்ல பல திட்டங்கள் மக்களுக்காக கொண்டு வந்து அதன் அடிப்படையிலே
உண்மைதானே?
பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு செயல்பாட்டில் உள்ள நிலையில் மக்கள் நல திட்டங்கள் மக்கள் அறிகின்ற வண்ணம் ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற மாவட்டங்களிலே வந்து ஃபோட்டோ எக்ஸிபிஷன், புகைப்பட அரசின் சாதனை விளக்க கண்காட்சி நடைபெறுவது உண்டு. அந்த அடிப்படையில் இன்றைக்கு நம்முடைய சென்னை மாவட்டத்திலே இந்த புகைப்பட கண்காட்சி இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. எந்த ஒரு அரசும், அதாவது குறிப்பாக புரட்சி தலைவர் இறுதி எம்ஜிஆருடைய அரசு, அதே போன்று புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு, இந்த இரண்டு அரசுகள் மக்கள் அரசு, மக்களுக்கான அரசு, மக்கள் போற்றுகின்ற அரசு, நல்ல பல திட்டங்கள் இயற்றி மக்கள் மனதிலே என்றைக்கும் நிலைத்திருக்கின்ற ஒரு அரசு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அரசு, புரட்சி தலைவர் அம்மாவுடைய அரசு. எனவேதான் அம்மாவுடைய அரசு இன்றைக்கு வழிநடத்துகின்ற மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி அது மக்களை சென்றடை சென் சென்றடைந்திருக்கின்ற நிலையில் அதை மக்களுக்கு அந்த திட்டங்களை எடுத்து சொல்ல வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. அந்த அடிப்படையிலே இந்த புகைப்பட கண்காட்சி.
நேற்று நடைபெற்ற அந்த Press மீட்ல பாமக கட்சி வந்து உங்களுடைய தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் ஆதரவும் அடுத்து வருகின்ற இடைத்தேர்தலில் ஆதரவு அளிக்கிறதா சொல்லியிருக்காரு.
ஆ சார், நேத்து
ஆனா நேற்று அன்புமணி என்ன சொன்னார்னா, இடைத்தேர்தலில் நாங்க போட்டியிட மாட்டோம், அது எங்களுடைய வழக்கம், நாங்க வந்து இடைத்தேர்தலில் அதிமுகவுக்கு இது கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்க நிலைப்பாடு என்ன?
அதுதான் இந்த கேள்வி கேட்பீங்கன்னு தெரியும் எனக்கு. நேற்றைக்கு இதே கேள்வியை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் கழகத்துடைய இணை ஒருங்கிணைப்பாளர் கேள்வி கேட்கப்பட்டு அதற்கு அவர் தெளிவாக விளக்கம் சொல்லியிருக்காரு. ஒப்பந்தத்திலே வந்து அது குறித்து வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றது வந்து தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. எனவே அது வந்து முதலமைச்சர் சொன்ன கருத்தை தான் நான் இந்த நேரத்தில் வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
நேத்து அன்புமணி பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அதாவது கவர்னர் மீது கொடுத்த அந்த புகார் இருக்கு இல்லையா, அமைச்சர்கள் முதலமைச்சர் மீதும் அந்த ஊழல் புகார் தொடர்பாக விசாரணை நடத்தணும், உண்மை
அதிமுக அதிமுக அரசு ஊழல் அரசு.
யார் யார் சொல்றது?
கண்டறிய அன்புமணி சொல்றாங்க.
ஆ
ஊ- ஊழல் புகார் மீது விசாரணை நடத்தணும், விசாரணை நடத்தி முகாந்திரம் இருந்தால் அமைச்சர்களும் முதலமைச்சரும் பதவி விலக வேண்டும்னு நானே வலியுறுத்துவேன் அப்படின்னு சொல்லுவார். உங்க கூட்டணியிலே இருந்துட்டு இந்த மாதிரி பேசுறதுன்றது கூட்டணியில எந்த வித விரிசலை எதுவும் ஏற்படுத்தாத, பிரச்சனை எதுவும் வராதா?
இல்லை இல்லை, அது வந்து நீங்கள் நினைப்பது போல எப்படியெல்லாம் வந்து சிண்டு முடிச்சு இந்த மெகா கூட்டணியை வந்து இருக்கக்கூடாது என்ற வகையில் பல்வேறு சதிகளெல்லாம் அரங்கேற்றினாலும் கூட ஒருமித்த கருத்தோடு நிச்சயமாக தேர்தலை சந்திப்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் புரட்சி நம்முடைய முதலமைச்சர் சொன்னது போல தமிழ்நாட்டை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றியை இந்த தேர்தலில் பெறும். அதனால் இந்த சிண்டு முடித்தாலும் சரி, வேற வந்து எந்த வகையில் வந்து ஒரு கோல் மூட்டினாலும் வேற வகையில எல்லாம் நீங்கள் வந்து திரித்து முழுமையளவுக்கு வந்து கோபம் வரக்கூடிய அளவுக்கு சொன்னாலும் கூட எந்தவித நிலையும் வந்து முழுமையான ஒரே நிலை வந்து ஒருமித்த கருத்தோடு தேர்தலை சந்தித்து மகத்தான வெற்றி.
இல்ல, அன்புமணிக்கு உங்க பதில் என்ன? அன்புமணி சொன்னதுக்கு உங்களுடைய பதில் என்ன? அவ்வளவுதான். ஊழல் குற்றச்சாட்டு விசாரணைக்கணும்னு சொல்றது உங்க பதில் என்ன?
அது வந்து இப்போ இல்லை இல்லை இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேரறிஞர் அண்ணா வந்து கருத்து ஒற்றுமை இல்லை என்றாலும் கூட அன்றைக்கு தேர்தல் கூட்டணி வரும்போது சுதந்திர கட்சி அன்னைக்கு வந்து நம்ம வந்து அந்த கூட்டணியில் சேர்த்தோம் நைன்டீன் சிக்ஸ்டி செவனில். ஆனால் திமுகவுக்கும், அதாவது அன்னைக்கு வந்து அண்ணா தலைமையிலான திமுக, திமுகவுக்கும் அதே போன்ற சுதந்திர கட்சிக்கும் மாறுபட்ட கருத்து இருந்தது. ஆனாலும் அன்று காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்ற வகையில் வந்து அன்றைக்கு மாறுபட்ட கருத்து இருந்தாலும் சரி சுதந்திர கட்சியோடு நாங்கள் வந்து ஒருங்கிணைந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு அண்ணா அவர்கள் அந்த கூட்டணி அமைத்தார்கள். முதல்ல கூட்டணி அன்னைக்கு தான் அமைஞ்சது, அந்த கூட்டணி கான்செப்டே. அன்றைக்கு மகத்தான வெற்றி, அன்றைக்கு வந்து திமுக பேரறிஞர் அண்ணா தலைமையில் திமுக வந்து அன்றைக்கு மகத்தான வெற்றி பெற்றது. எனவே கட்சிகளுக்குள் வந்து கொள்கைகள் மாறுபடலாம், அது வேற விஷயம். ஆனால் ஒரு கருத்தொருமித்து ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும். ஆனால் இது இதை பொறுத்தவரை ஒரு தேர்தல் கூட்டணி, இந்த தேர்தல் கூட்டணி யாரை வீழ்த்த வேண்டும் அதுதான் மிக முக்கியம். ஒன்று சேர்ந்து நாங்கள் வீழ்த்த வேண்டியது திமுக, காங்கிரஸ். இந்த இரண்டுமே முழுமையளவுக்கு வந்து தமிழனுக்கு எதிரான, தமிழ் இனத்துக்கு துரோகம் விளைவித்த மிகப்பெரிய ஒரு யாருமே ஏற்றுக்கொள்ளாத ஒரு களை எடுக்கப்பட வேண்டிய சக்திகள். எனவே அந்த களை எடுக்கப்பட வேண்டிய சக்திகளை வந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக நாங்கள் வந்து ஒன்று கூடி வந்து ஒரு மகத்தான வெற்றி பெற வேண்டும் என்ற வகையிலே ஒருமித்த கருத்தோடு கூட்டணி அமைப்பதில் எந்தவித மாறுபட்ட கருத்து இல்லை. எனவே அந்த வகையில் வந்து எந்த பிரச்சனையும் வந்து எங்களுக்குள் வராது.
சார், இப்ப தேமுதிக சத்திரியனா இருக்கிறத
அரசியல் அரசியல்
தேமுதிக கூட என்னதான் நடக்குது?
விட
ஏன்னா நீங்க வந்து வந்தாலும் சரி வரலனாலும் சரிங்க. அப்புறம் வந்து ஓபிஎஸ் அவர் அவர் என்ன சொல்றாருன்னா பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்றாரு. ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்றாருன்னா அவர் அவங்க பையன் சொன்னதை வச்சு மாத்தி மாத்தி சொல்றாங்க. உண்மையாலுமே தேமுதிகவுக்கும் உங்களுக்கு என்னதான் நடக்குதுங்க?
நல்லாவே நடக்குது.
ம் என்ன என்ன கூட்டணி யார் பேசிட்டு இருக்கா?
ஒரு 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 பிரச்சனை இல்லை, எல் எல்லாம் சுமூகமாக முடியும்.
யார் தலைமையில பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு?
அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை.
சார் அரசியல்ல
தேமுதிக உங்க அணியில வரும்னு நினைக்கிறீங்களா?
நேற்று நேற்று முதலமைச்சர் அதுக்கு தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டாரு. நான் அதோட ஃபுல் ஸ்டாப் வச்சிடறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பொதுவாகவே இந்த கூட்டணி வந்து எந்த வகையிலையும் வந்து அமையக்கூடாதுன்ற வகையில் இன்னைக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக பல பேர் வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து எதிரிகள் நினைப்பது போல நடக்காது.
Sir sir
sir, பத்து டிமாண்ட்
சரி, இப்போ அந்த புதிய
நாங்கள் நாங்கள்
வச்சிருக்காங்க சார் பாமக.
தமிழகம் அவர் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு.
நாங்கள் நினைத்தது நாங்கள் நினைத்தது நிச்சயமாக நடக்கும்.
அவர் சொன்ன
எங்கள் தலைமையிலே வந்து கட்சிகள் அந்த கூட்டணியை பொறுத்தவரை நிச்சயமாக வரும் வரும் அந்த நம்பிக்கை எங்களுக்கு முழுமையாக இருக்கின்றது.
சார், இந்த உடன்ப
சார் தேமுதிகவுடனான பேச்சுவார்த்தை சுமூகமா முடியும்னு சொன்னீங்க. நேத்து அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேசியிருக்காரு, தேமுதிக அதிமுகவை சீண்டி பார்க்க வேண்டாம், உங்களுக்கு வாக்கு வங்கி இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு.
கலந்துருக்கணும்.
அது
சுமூகமான பேச்சுவார்த்தை நடைபெறும் போது இத பேச்சுவார்த்தை சிதைக்கும் வண்ணம் அமைச்சர் பேசல அப்படின்னு பேசுறாரு.
இல்லை இல்லை இதுக்கும் இதுக்கும் பேச்சுவார்த்தைக்கும் சம்பந்தம் கிடையாது. அது ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதான் இதை இதை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சுட்டு அதை அதாவது ஊதி ஊதி பெருசாக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் வந்து அது வந்து அவருடைய ஒரு எமோஷனில் வந்து அவருடைய கருத்தாக அது இருக்கலாம். இப்போ நான் கூட நேற்று வந்து ஒரு கருத்து சொன்னேன், முதலமைச்சர் சொன்னார், அவருடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கலான்னு. கட்சியுடைய கருத்து அது கிடையாது. சரி, கட்சியை பொறுத்தவரை அது வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. இதுதான் வந்து உண்மை. எனவே நிச்சயமாக நல்லது நடக்கும் என்ற அந்த ஒரு நம்பிக்கை எல்லோருக்குமே இருக்கிறது, எங்களுக்கு இருக்கிறது.
சார் இந்த
தேமுதிக
சார் சார்
பாமகவோட கூட்டணிக்கு பத்து டிமாண்ட் தான் காரணம்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
அதிமுக சார்
தமிழக அரசு எந்த டிமாண்டை தான் செய்யும்? இல்லை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கா? நீங்க செய்யறதுக்கான தகவல் வந்து அரசு சார்பா யாரும் இது வரைக்கும் தெரிவிக்கல. நீங்களா
இல்லை, இப்போ ஒரு கூட்டணி ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு ஒரு சில கோரிக்கைகள் வந்து ஒரு சில வந்து தமிழ்நாட்டுடைய அந்த பிரச்சனைகள் கோரிக்கைகள் வந்து அன்றைக்கு வந்து கொடுக்கப்பட்டது. அது குறித்து வந்து அரசு வந்து உரிய நேரத்தில் வந்து உரிய முடிவுகள் நிச்சயமாக இல்லை நிச்சயமாக நிச்சயமாக மேற்கொள்ளும்.
உடனடியாக எடுக்கக்கூடிய டிமாண்ட் எதுவுமே இல்லையா பத்து கோரிக்கையில?
எனவே சில விஷயங்கள் வந்து உடனடியாக செய்ய வேண்டியது இருக்கும், சில விஷயங்கள் வந்து லாங் ரன்ல செய்ய வேண்டியது இருக்கும். அதனால் இப்போ வந்து இப்போ நதிநீர் இணைப்பை பொறுத்தவரை நாளைக்கு ஒரு விஷயம் அது அதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு கோரிக்கைகள். எனவே அந்த விஷயங்களை பொறுத்தவரை முழுமையளவுக்கு வந்து அம்மாவுடைய அரசு அதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த அப்ராப்ரியேட் டைம், உரிய நேரம் என்று சொல்லும்போது அந்த அப்ராப்ரியேட் டைமில் ஒரு என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நிச்சயமாக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அரசு நிச்சயமாக அந்த நடவடிக்கை எடுப்பார்கள்.
சார் சத்திரியனா இருக்கிறத விட சாணக்கியனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி கூட்டணி குறித்து விளக்கம் கொடுத்திருந்தாரு.
சார்
அதை எதிர்த்து முரசொலியில சந்தனம் என்று நினைத்துக் கொண்டு சாக்கடைகளை பூசிக்கொள்வதுதான் சாணக்கியத்தனமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டணி விமர்சிச்சிருக்கு.
பதில் என்ன சார்?
இல்லை, சொன்னது அவர் யாரு?
அவர் கூட்டணி குறித்து சொன்னாரு.
டாக்டர் அன்புமணி ராமதாஸ். எழுத எழுதுந்து முரசொலி. அதனால் இதுக்கு வந்து அவங்க தான் வந்து முழுமையாக இல்லை
இல்ல சார், அந்த கூட்டணி குறித்து தான் அவர் சொல்லியிருந்தாரு, நாங்க வந்து சாணக்கியத்தனமான முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு.
இல்லை எங்களை பொறுத்தவரையும் சரி,
அதிமுகவை விமர்சனம் பண்ணி முரசொலியில வெளியிட்டிருக்காங்க.
இல்லை
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க தான் கேள்வி.
எங் எங்களை பொறுத்தவரை சரி, சந்தனம் சந்தனம் தான். அதற்கு வந்து எந்தவித விளம்பரமும் தேவையில்லை. அது இயற்கையான மனம் கொண்டது. ஆனால் அதே பணியில் நாங்கள் சொல்லணும்னா அதுக்கு வேற என்ன சொல்ல முடியும் நாங்கள்? ஆனால் அந்த மாதிரி ஒரு தரம் தாழ்ந்து நாங்கள் வந்து போக தயாரே இல்லை. எனவே ஒரு ஒட்டுமொத்தமாக அவங்க முரசொலி பத்திரிகையும் சரி, அதே போன்று திமுக தலைவர் ஸ்டாலினும் சரி, அவர்களை சுற்றி இருக்கின்ற கூட்டணியில் உள்ள சிலவர் சிலவர்கள் இன்றைக்கு அவரால் வந்து எதிர்பார்த்தது நடக்கவில்லை. அவர் என்ன நினைத்தார்கள்? அவங்க மெகா கூட்டணி ஃபார்ம் பண்ணிடுவாங்க, எல்லாம் தனித்தனியாக நிற்பாங்க, அதனால் நாம் வந்து சுலபமாக வென்றலாம்னு நினைச்சாங்க. ஆனால் அது ஒரு காலம் வந்து எங்களுக்குன்னு தனித்தன்மை வந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு மிகப்பெரிய கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திமுக புரட்சித் தலைவருடைய நல்லாசியால், புரட்சி அம்மா நல்லாசியால் உருவெடுத்துக்கின்ற நிலை இருந்தாலும் கூட நாங்கள் வந்து அந்த கூட்டணி வந்து ஒரு ஒருமித்த கருத்தோடு வருபவர்கள். அவரெல்லாம் அரவணைத்து ஒட்டுமொத்த எண்ணம் திமுக காங்கிரஸ் அங்கம் வகித்த மத்திய அரசு அன்றைக்கு எந்த அளவிற்கு தமிழனுக்கு ஒரு எதிரானது என்பதால் நாட்டு மக்கள் நிச்சயமாக மறந்துவிட மாட்டார்கள். அதெல்லாம் மறந்துடுவாங்களா? மறக்கவே மாட்டாங்க. இவங்க போய் ராஜபக்சேட்ட போய் பரிசு பொருட்கள் வாங்கினது, அன்னைக்கு ஒரு செயற்கையாக ஒரு உண்ணாவிரதம் இருந்து அன்னைக்கு வந்து மூணு மணி நேரத்தில் எழுந்து வந்தது, அதன் பிறகு வந்து ஒட்டுமொத்தமாக வந்து ஒன்றரை லட்சம் பேர் முள்வெளிக்கு அப்பால் படுகொலை செய்யப்பட்டது, இதெல்லாம் வரும். எனவே இது போன்ற நிலைமை மறுபடியும் வரணுமா? வரணுமா? எந்த காலத்திலேயாவது வந்து புரட்சித்தலைவர் காலத்திலும் சரி, அம்மாவுடைய காலத்திலும் சரி, இது போன்று ஒரு தமிழினத்துக்கு பேராபத்து என்றைக்காவது இருந்ததா? அதை தயவுசெய்து நீங்கள் எண்ணி பார்க்கலாம். ஆனால் தமிழினத்துக்கே வந்து பேராபத்து மிக்க கூட்டணி அந்த கூட்டணி. ஏன்னா அது எந்த நிலையிலும் வந்து தலை தூக்க நாங்கள் விட மாட்டோம்.
சார், மதுரை ஏர்போர்ட்ல அமித்ஷா வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கிட்ட பேசும்போது தமிழகத்துல வந்து என்டிஏ தலைமையிலான கூட்டணின்னு சொல்லிட்டு தான் எல்லா இடத்துலயும் இருக்கணும், இல்ல அதான் அதிமுக தலைமையிலான கூட்டணி இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் ரெண்டாவது தடவை கேட்குறீங்க இதை.
தமிழகத்துல இருக்கிறது அதிமுக தலைமையிலான கூட்டணியா இல்ல பாரதிய ஜனதா தலைமையிலான என்டிஏ கூட்டணியா?
இல்ல என்டி
தமிழகத்தில் உள்ளது நேற்றைக்கு முதலமைச்சரே அதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு. அதை தான் நானும் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். தமிழகத்தில் உள்ளது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி. நேற்று வந்து சிஎம் சொன்னதான் நானும் சொல்கிறேன் இப்போ. ஆனால் இதற்கு வந்து திரு பியூஷ் கோயல் மத்திய அமைச்சர் அவர்களே வந்து கிரவுன் பிளாசா ஹோட்டலில் வந்து அவர் வந்து ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் முன்னிலையில் ஓப்பனாகவே சொன்னார் இல்லையா அவர்.
இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாங்கள் வந்து, அதாவது பிஜேபி சொல்கிறது, நாங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் தான் நாங்கள் அங்கே வைக்கிறோம்னு சொன்னார். It's very clear. அதனால் வந்து இந்த நிலைப்பாடு தான் வந்து முதலமைச்சர் சொன்னது போல் இருக்கும்.
மெகா கூட்டணி, மக்கள் நல கூட்டணின்னு சொன்னீங்க. ஏன் கடந்த தேர்தலின் போது மக்கள் நல கூட்டணி நிலைமை தான் இந்த மக்கள் நல கூட்டணிக்கும் வரும்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் விமர்சனம் கடந்த சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணிக்கு என்ன நிலைமையோ அதே தான் அதிமுக பாமகவோட கூட்டணிக்கு வரும்னு சொல்லி எதிர்கட்சிகள் விமர்சனம்.
எந்த தேர்தலில்? ரெண்டாயிரத்தி பதினோரு தான் அமோக வெற்றி பெற்றோம்.
மக்கள்
அந்த பேர் பேர்
ரெண்டாயிரத்தி
நல கூட்டணி
வச்சதுனால சொல்றாரு.
சார், விசிகா தேமுதிக அதெல்லாம் அதெல்லாம் சார் மக்கள் நல
மூன்றாவது அணி மக்கள் நல கூட்டணி இருந்தீங்களா? We
மக்கள் நல கூட்டணி இந்த பேருக்காக சொல்றாங்க.
எதுக்கு
டூ தௌசண்ட்
கடந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தல்.
அது சென்டிமெண்ட்டுக்கெல்லாம் வந்து அரசியலில் இடமே கிடையாது. இதெல்லாம் சென்டிமெண்ட் வந்து அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் சென்டிமெண்ட்னா இன்றைக்கி வந்து முழுமை அளவுக்கு வந்து ஒரு மூட நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டது தான் இயக்கங்கள்லாம். அதனால் இந்த சென்டிமெண்ட்டெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அதனால் நாற்பதும் ஜெயிப்போம். சென்ட்ரலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பங்கு என்பது ஒரு மிக அளவில் வந்து ஒரு தேசிய அளவில் வந்து முக்கிய பங்காக நிச்சயமாக விளங்கும், ஒரு மிகப்பெரிய சக்தியாக.
சார் வேற என்னென்ன கட்சிகள் சார் கூட்டணியில சேர இருக்கு? வேற வேற என்னென்ன கட்சிகள் சார் கூட்டணியில சேர இருக்கு?
Let's wait and see. கான்ஃபிடென்ஷியல்லாம் சொல்ல முடியுமா?
இது புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி.
ஸோ அவங்க திமுக கூட்டணியிலேருந்து கூட திமுக கூட்டணியிலேருந்து கூட சில பேர் வரலாம், பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
இல்ல புதிய தமிழகம் வந்து அவங்களுக்கு தேவை.
அதனால் சொல்ல முடியுமா நான்?
எந்தெந்த கட்சியை எதிர்பார்க்கறீங்க நீங்க?
சார்,
எந்தெந்த கட்சியை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க?
இல்லை, திமுக கூட்டணியில் சில பேர் இருக்கிறாங்க, பேசிட்டு தான் இருக்கிறாங்க அவங்களும். அதெல்லாம் யார் யாருன்னு சொல்ல முடியுமா நான்? அது ரகசியம். அதெல்லாம் அதெல்லாம் வந்து வந்து ஸ்ட்ரிக்ட்லி கான்ஃபிடென்ஷியல்.
இலைமறை இலைமறையா சொல்லலாம்ல சார்?
இது
திமுக கூட்டணியில இருந்து யார் பேசுறாங்க அப்படின்றத இலைமறையா சொல்லலாம்ல?
யார் யார் பேசுறாங்க? திமுக.
எப்போதும் ரெட்டையில உலகத்துக்கே தெரிஞ்சுது. இதில் மறைக்க வேண்டிய ஒன்றுமே விஷயம் இல்லை. வர வேண்டிய நேரத்தில் வர வேண்டிய நேரத்தில் வரும்.
அப்புறம் நீங்க ரகசிய ரகசியன்றீங்களே.
ஓகே.